பூஜா பரத் கல்யாணமா?
ஆமா, நானும் நம்ம லா பாயிண்ட் லட்சுமணனும் சேர்ந்து பூஜாக்கும் பரத்துக்கும் கல்யாணம் பண்ணி தீருதுன்னு கங்கணம் கட்டிட்டுல தெரியுதோ. இதுல என்ன தப்பு? நல்லது தானே. ரெண்டு பேருமே ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பிறந்த மாதிரி இருக்கா. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மேல அன்பும் வாஞ்சியும் வச்சிருக்கா. இவளை கொஞ்ச நேரம் காணும்னா அவன் துடிச்சு போயிடுறான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவ தவிச்சு போயிடுறா. இவ அவனுக்காக காத்துட்டு இருக்கா, அவன் இவளுக்காக காத்துட்டு இருக்கான். இவ்வளவு ஏன், ரெண்டு பேருக்கும் பாவம் அப்பா அம்மா இல்ல. இதை தவிர ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கா. அது எல்லாத்துக்கும் மேல ரெண்டு பேருமே ஒரே ஆத்துல தான் வசிக்கிறா. என்ன ஒண்ணு, கல்யாணமும் ஆகல, கழுத்துல தாலியும் ஏறல. அப்பாவா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நல்லது. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல, நீயும் பூஜாவும் ரொம்ப க்ளோஸ்ன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுவும் இல்லாம ஒரு பொண்ணோட மனசுல என்ன இருக்குன்றது இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவா. அதனால நீ பூஜா மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லு. பரத் மனசுல என்ன இருக்குன்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா அவளுக்குன்னு யாரும் இல்லை, நாம தான் எப்படியாவது அவளை கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அதுக்கு நீ நிச்சயமா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். செய்வியா? லொக்கேஷன் பார்க்க வரணும் டைரக்டர் சொல்லியிருந்தார். லேட்டா போனா வெய்வர். நான் கிளம்புறேன். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. வரேன்.
அம்மா, இந்த தெய்வ சந்நிதியில வச்சு உங்ககிட்ட சில விஷயங்களை பேசானதாம்மா உன்னை வர வச்சேன்.
சொல்லுங்கப்பா.
உங்க ரெண்டு பேரும் எட்டு வருஷமா பிரிஞ்சு இருந்துட்டேன். உங்களுக்கு நான் பண்ணாத பாவமும் இல்லை. நீயும் உன் அம்மாவும் ஒரு தர்ம யுத்தமே நடத்தி எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டீங்க. இது வரைக்கும் எதுக்கும் ஆசைப்படாத உங்க அம்மா உனக்கு கல்யாணம் பண்ண ரொம்ப ஆசைப்படுறாம்மா. காலாகாலத்துல பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெத்தவாளுடைய கடமைம்மா. ஒரு அப்பாவா உனக்கு நான் எதுவுமே செய்யல. கடமையை பத்தி பேச அருகதை இல்லைம்மா. இப்ப கூட ஒரு அப்பாவா உங்ககிட்ட பேசல, பேசவும் முடியாது. உங்க அம்மாவோட புருஷனாதாம்மா பேசுறேன். உங்க அம்மாவோட ஆசைப்படி நீ ஏன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க கூடாது? எல்லா கேள்விக்கும் மௌனம் பதிலாகாதும்மா. சில கேள்விகளுக்கான மௌனம் எதிர்கேள்வி ஆயிடும்.
எப்போ கல்யாண பேச்சு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழறியான், எடுத்தெறிஞ்சு பேசுறியான். ஏம்மா, ஒரு அப்பாவா நான் உன்னை எதுவுமே சொன்னதில்லை. இப்போ ஒன்று சொல்கிறேம்மா, எல்லா ஆம்பளைங்களுமே உங்க அப்பா மாதிரி அயோக்கியனா இருக்க மாட்டாங்கம்மா.
அப்பா.
உண்மையத்தாம்மா சொல்றேன். இல்லை உன் மனசுல யாரையாவது நினைச்சுக்கிட்டு இருந்தியான்னா தைரியமா சொல்லுமா. அவனே உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆசைப்பட்டவனே கல்யாணம் பண்ணிக்கிற சந்தோஷத்தை விட பொண்ணு ஆசைப்பட்டவனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற சந்தோஷம் பெரிய சந்தோஷமா. அந்த சந்தோஷத்தை உங்க அப்பாவுக்கு நீ தரக்கூடாதா?
இல்லப்பா, அப்படி என் மனசுல யாருமே இல்லப்பா.
அப்போ நாங்க பாக்குற வரனே பண்ணிக்கேம்மா.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா ப்ளீஸ்.
சரி, எவ்வளவு நாள் சொல்லு?
இவ்வளோ நாள் அவ்வளோ நாள் எனக்கு சொல்ல தெரியலப்பா, நானே சொல்றேனே ப்ளீஸ்.
சரிம்மா, உன் இஷ்டம். அப்புறம் இனி எதுக்கு நீ வேலைக்கு போகணும், விட்டுட. நம்ம ஹோட்டல் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஃபாரின்ல கூட பிரான்ச்சஸ் ஓபன் பண்ண போறேன்.
இல்லப்பா, நான் ஒரு நல்ல வேலையில இருக்கேன். அந்த வேலை எனக்கு ஒரு பாதுகாப்பா தோன்றுறது.
அம்மா
படிச்சுட்டு ஏன்பா சும்மா இருக்கணும்?
அப்படின்னா நம்ம பிஸ்னஸே பாரு.
ம் அப்பா, சாஃப்ட்வேருக்கும் சாப்பாட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
<laughs> Good joke. சரி வா போலாம். சமயத்தை நல்லா ஜோக் அடிக்கிற.
எல்லாம் அப்படி அப்படியே இருங்க. ஆபீஸுக்கு போறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க, மார்க்கெட்டுக்கு போறவங்க, மண்ணாங்கட்டிக்கு போறவங்க யாரும் அங்கிருந்து செய்யக்கூடாது. இங்க இருந்து யாரும் வெளியே போக கூடாது, வெளியே இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது.
என்ன ரெட்டியார் திடீர்னு இப்படி வந்து கலாட்டா பண்றேள்?
இன்னும் கலாட்டா பண்ணல, இதுதான் ஆரம்பம். வெளியே லாரி நிறைய அடியாளுங்க இருக்காங்க, ஜீப் நிறைய போலீஸ் இருக்குது. உங்களுக்கு கொடுத்த கெடு இன்னைக்கு காலையில ஆறு மணியோட கலாஸ். மரியாதையா வீட்டை காலி பண்ணுங்க, இல்ல கை தட்டினா அடியாளுங்க வந்து உங்க ஜாமான்கள் தட்டு முட்டு பொருள் எல்லாம் எடுத்து ரோட்ல அடுக்கி வச்சிருவாங்க.
ரெட்டியார், நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
எதுயா நல்லா இல்ல? அன்னைக்கு அந்த பூஜாவா கூஜாவா பெருசா சவடால் விட்டாளே, நான் பாத்துக்கிறேன்னு. அதெல்லாம் கேட்டுட்டு சைலண்டா கதவு மூடிட்டு உள்ள இருந்தீங்களே, அப்ப எல்லாம் நல்லா இருந்ததா? அப்ப வாய்கிலேயே பேசினாளே, இப்ப எந்த மூலையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா?
இப்ப தெரியுதா ரெட்டியார் யாருன்னு? இன்னும் என்ன பேச்சு? இப்ப தட்டுறம் பாரு கைய.
மிஸ்டர் ரெட்டியார்,
வாமா வக்காலத்து. அன்னைக்கு என்னமோ வானத்துக்கும் பூமிக்கும் குதி குதின்னு குதிச்ச, இன்னைக்கு என்ன சமாதான புறா மாதிரி சாந்தமா வர்ற? நீ சமாதான புறாவா இருக்கலாம், ஆனா நான் சண்டைக்கோழி கொத்தி கிழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். வெளியே அடியாளுகளும் போலீஸும் ரெடியா இருக்கிறாங்க. இப்ப என்ன சொல்ற? அரை மணி நேரத்துல காலி பண்றியா இல்ல?
அரை மணி நேரம் இல்லைங்க, அடுத்த ஜென்மம் வரைக்கும் டைம் கொடுத்தாலும் இந்த காம்பவுண்ட்ல இருந்து உங்களால யாரையும் காலி பண்ண வைக்க முடியாது.
இங்கே பாடுறா, ஜோக் அடிக்கிறா.
பேசுங்க.
நீ நம்பரை போட்டு கொடுத்தா நான் பேசணுமா?
இப்போ பேசலன்னா அப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. பெட்டர் இப்பவே பேசுறீங்க. ம், பேசுங்க ரெட்டியார்.
என்ன ஏதாவது மாதர் அசோசியேஷன் ஏதாவது?
நீங்களே பேசுங்களேன்.
ஹலோ, யாரு? நான் ரெட்டியார் பேசுறேன். இல்லைங்க இல்லைங்க, நான் போயிடுறேன். நான் போய் நீங்க தானே தெரியலண்ணா, நீங்க தானே தெரியலண்ணா. ஐயோ சாரிண்ணா, சாரிண்ணா, சாரிண்ணா. அண்ணா, ஓ நான் அப்படியே செய்துறேண்ணா, அப்படியே செஞ்சிடறேன். நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கண்ணா, மன்னிச்சிருங்க. அம்மா, அம்மா, இந்தாங்கம்மா.
ஐயோ, என்னடி இது?
இடம் தெரியாம மோதிட்டம்மா, என்ன மன்னிச்சிடுமா. உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், யாரும் இங்க இருந்து காலி பண்ணாதீங்க. இது உங்க சொந்த வீடு மாதிரி, தலைமுறை தலைமுறைக்கும் இங்கேயே இருங்க. நான் வர்றேங்க. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்மா. டேய் வாங்கடா போவோம். வணக்கம்மா.
என்ன பூஜா அது, ஆச்சரியமா இருக்கு.
என்னடா யார்கிட்ட பேசினானே புரியலையே. அவர் என்னமோ பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டாரே.
ஒண்ணுமே புரியலையே.
எப்படியோ பகவான் புண்ணியத்துல வீட்டை காலி பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டார்.
ரெட்டியார் எப்படி பயந்தார் எப்படி?
சந்தோஷம்.
ஒன்றும் புரியலையே, புரிஞ்சிக்கவே முடியலையே. என்ன ஆச்சரியம் லாலா, போலீஸு ரவுடின்னு அராஜகம் பண்றவன் அங்குசத்தை கண்ட யானை மாதிரி பயந்துட்டான்னா அந்த பூஜா அப்படி என்ன பண்ணிருப்பா?
நீ வேற, குரங்காட்டி கம்பு எடுத்ததும் குரங்கு கை கட்டி நிற்குமே, அந்த மாதிரி ரெட்டியார் கை கட்டி வாய் பொத்தி சலாம் போட்டு நிற்கிறாரு.
எது எப்படியோ இது ரொம்ப நல்ல விஷயம். போலீஸு கேஸு வக்கீலுன்னு பைசலாக வேண்டிய விஷயம் ஓவர் ஃபோன்ல அசால்ட்டா பைசலா இருக்குன்னா அது நல்ல விஷயம் தானே. அப்படி யாரை பூஜா ஃபோன்ல பேச வச்சிருப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு உடனே தெரிஞ்சுக்கணுமே, இல்லைன்னா மண்டையே ஒடிச்சிடுமே. என்ன பண்றது? யாரை கேட்கறது?
நீங்க ஏன் டென்ஷன் ஆறீள்? சம்பந்தப்பட்ட அவளையே கேட்டுட்டா போச்சு.
யார?
இது பூஜாவை தான்.
நான் வரல, நீ போய் கேளு.
இல்ல வயசுல பெரியவர் நீங்க, நீங்க போய் கேட்டா ஒரு மரியாதையா இருக்கும்ல.
இல்லை இல்லை, அது வந்து அது அது நல்லா இருக்காது. நீ சின்ன பையன், தைரியமா கேட்ப, நீயே கேட்டுறேன்.
அவ என்ன பேயா பூச்சாண்டியா கேட்டா என்ன, நான் கேட்டும் பயப்படல.
ஏ பின்ன கேட்டுரு.
பட் தலையா இருக்கும்போது வாழாடக்கூடாதுன்றதுக்காக தான்.
இல்லை பரவாயில்ல, வாழ ஆடலாம், ஒரு சமயம் ஆடினா பரவாயில்ல, நீயே கேட்டுரு.
ஒன்றும் சொல்லிட மாட்டாளே, மூஞ்சி லட்சம் மாதிரி பேச மாட்டாளே.
நோ நோ, நீ தைரியமா போ, நான் பின்னாடி வரேன்.
வாங்கோ, இது வரையில நீங்க வேணா முன்னால போறல, மாட்டி விட்டுருவேல.
ஆ வரேன் வரேன். இல்லை நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
ம் ம்.
ம் ம்.